ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை செடியில் மொட்டுகள் எப்படி அதிகமாக எடுக்க வைக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் மல்லிகை செடி. அதாவது இதை வந்து போன வருஷம் ஏப்ரல் நடவு செஞ்சிருந்து ஏப்ரல் ஸ்டார்டிங்கில், இந்த வருஷம் ஏப்ரல் லாஸ்ட் வரப்போகுது. இப்போது இதோட வயசு பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஒரு மாதம். இப்போ இதில் வந்து மொட்டுகள் அதிகமாக எடுத்திருக்கு. எதனாலனா பொதுவாகவே மல்லிகை செடி வந்து வெயில் காலங்களில் தான் நல்லா பூக்கும், மழை காலங்களில் பூக்காது. நல்லா முதிர்ச்சி அடைஞ்ச செடியாக இருந்தால் மழை காலங்களில் ஒரு செடிக்கு ரெண்டு பூ மூணு பூங்கிற அளவில் தான் பூக்கும். அதுவும் ரேராக தான் பூக்கும். நம்ம தனிப்பட்ட முறையில் அதை பூக்களை ஸ்டிமுலேட் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். இதுவே வெயில் காலங்களில் வந்து சாதாரணமாகவே பூக்கள்லாம் நல்லா பூக்கும். ஆனால் அதையும் தாண்டி அதிகமான பூக்கள், அதாவது தளிர்க்கக்கூடிய எல்லா தளிர்கள்லையுமே மொட்டுகளை எப்படி வர வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இதுக்கு வந்து நம்ம என்ன உரம் இயற்கையாக வைக்கணுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வேப்ப புண்ணாக்கு யூஸ் பண்ணுறத பற்றியெல்லாம் வீடியோ போட்டிருப்போம். ஆஸ் யூஸ்வல் அதுதான் ஆர்கானிக்கில் தாவரத்தில் பூக்களை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு வேப்ப புண்ணாக்கு யூஸ் பண்ணணும். எந்த அளவில் யூஸ் பண்ணணும், வேப்ப புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் யூஸ் பண்ணணும். எந்த அளவில் யூஸ் பண்ணணுன்னா, இப்போ ஒரு பத்து கிலோ உரம் தேவை அப்படின்னா நம்ம வந்து ஏழு கிலோ வேப்ப புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கு மூணு கிலோவும் எடுத்துக்கணும். அதாவது அதில் வந்து பாதிக்கும் கம்மியாக தான் எடுத்துக்கணும். இப்போது எதனால் நம்ம அப்படி எடுத்து சொல்கிறோன்னா, வேப்ப புண்ணாக்கு வந்து என்ன பண்ணுன்னா மண்ணோட தரத்தை உயர்த்தும், பிஹெச் வேல்யூவை வந்து கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கும், மண்ணில் நுண்ணுயிரிகளை ஊடுருவ செய்யும். இதெல்லாம் பண்ணும்போது தாவரத்தோட வேர் வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த வேப்ப புண்ணாக்கில் இருக்கக்கூடிய கசப்பு வந்து என்ன பண்ணுன்னா தாவரத்தோட வேரை வந்து எந்த ஒரு தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளோ புழுகளோ அண்டாமல் பார்த்துக்கும். அதாவது அந்த வேரை வந்து எதுவும் திங்காமல் பார்த்துக்கும். அப்படி பார்க்கும்போது தாவரத்தோட வளர்ச்சி வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அதில் வர மகசூலுமே ரொம்பவே தரமாக இருக்கும். எப்படின்னா இப்போ சாதாரணமாக வரக்கூடிய மகசூலுக்கும், அதாவது ஒன்றுமே உரம் எதுவுமே வைக்காமல் வரக்கூடிய மகசூலுக்கும், இந்த மாதிரி நம்ம இயற்கையாக மண்ணை பதப்படுத்தி மண்ணை வளப்படுத்தி அதில் இருந்து அதில் இருக்கக்கூடிய செடியில் வரக்கூடிய மகசூலுக்கும் பார்த்தாலே நமக்கு தெ டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். எதனாலனா நல்லா தெளிவாக இருக்கும். அந்த ஈல்டுங்கிறது வந்து பொதுவாக மல்லிகை செடி எடுத்துக்கிட்டோம்னா அதில் வரக்கூடிய மொட்டுகள் வந்து நல்லா காம்பு நீட்டாக வரணும், மொட்டும் பெருசாக இருக்கணும், பார்க்க நல்லா வெள்ளை நிறமாக இருக்கணும். இந்த மாதிரி அதில் மூணுமே சரியாக இருந்ததுனா தான் ஈல்டுங்கிறது வந்து ஒரு குவாலிட்டியாக குவான்டிட்டியாக நல்லாயிருக்கும். குவாலிட்டியாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதுவே குவான்டிட்டியாக இருக்கும்போது மொட்டுகளோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சி எடையை வந்து கூட்டும். இப்போ சாதாரணமாக மொட்டுகள் ரொம்ப சிறுத்து இருந்துச்சுன்னா ஒரு கிராமுங்கிற அளவுக்கு நாலுலேருந்து அஞ்சு பூ நிற்கும். இப்போ நாலுலேருந்து அஞ்சு பூ நிற்கும்போது ஒரு கிலோவுக்கு பார்க்கும்போது நம்ம நாலாயிரம் பூ இல்லைனா ஐயாயிரம் பூ பறிக்க வேண்டியிருக்கும். இதுவே இப்போ மொட்டுகள் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சைஸுன்னு பார்க்கும்போதும் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு கிராமுக்கு வந்து மூணு பூ நிற்கும் ஆவரேஜாக. இதுவே நல்லா பெருசாக மொட்டுகள் நம்ம கொண்டு வந்துட்டோம், காம்பும் பெருசாக இருக்குது அப்படின்னா ரெண்டரை பூ அப்படிங்கிற அளவில் நிற்கும். அதாவது ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பூ அப்படிங்கிற அளவில் வந்து நிற்கும். அப்படி இருக்கும்போது நம்ம கம்மியான அளவு பூ எண்ணிக்கையில் பறித்தாலும் எடைன்னு பார்க்கும்போது குவான்டிட்டியாக அளவு வந்து கூடியது.
ஸோ ஓவரால் ஈல்டுங்கிற அளவில் நமக்கு எடை தான் முக்கியம். அப்படி வந்து கூடிடுது. அதுக்கு வந்து செடி வந்து நல்லா வளமாக வளரணும், செழிப்பாக வளரணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் அதில் வரக்கூடிய ஈல்டு வந்து நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம இந்த வீடியோ வந்து லூப்பிங் பண்ணியிருக்கோம், நீங்கள் வாய்ஸ் மட்டும் ஏர் பண்ணுங்கள். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது வேப்ப புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் வைக்கணும். எந்த அளவுலனா ஏழு கிலோ வேப்ப புண்ணாக்குக்கு மூணு கிலோ கடலை புண்ணாக்கு அப்படிங்கிற அளவில் வைக்கணும்னு நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்போம். இந்த கடலை புண்ணாக்கு வந்து நம்ம திரித்து வேப்ப புண்ணாக்கு கூட நல்லா கலந்து அதுக்கப்புறம் ஒரு செடிக்கு நூறு கிராம் அளவுலங்கிறதுல வைக்கலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கிறீங்கன்னா நூறு கிராம் அப்படிங்கிற அளவில் வந்து மினிமமாக கொடுக்கலாம். அதாவது செடியோட வயசை பொறுத்தும் கொடுக்கலாம். இப்போ அந்த உரத்தை வந்து நம்ம எப்படி செடிக்கு வைக்கணும் மல்லிகை செடிக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதுவும் பேஸ்லேருந்து சொல்லிடுறோம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நாற்று மல்லிகை செடி நடுறீங்க அப்படின்னா வாங்கி அந்த நாற்றை நட்டதுக்கப்புறம் இலைகளெல்லாம் கொட்டும். இலைகளெல்லாம் கொட்டி ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் அரும்புகள் எடுக்க ஆரம்பிக்கும். அப்படி அரும்புகள் எடுத்து திருப்பி தழுத்து அது ஒரு ரெண்டு இன்ச்லேருந்து ஒரு மூணு இன்ச்சு அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து வைக்கணும். அந்த மாதிரி வர்றதுக்கே குறைஞ்சது ஒரு மாதம் ஆயிரும். நாற்றுல இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் கரைஞ்சி கொட்டி திருப்பி தழுத்து அந்த ஒரு அஞ்சாறு இலை ஒரு கொப்புக்கு வர்றதுக்கு ஒரு மாதம் ஆயிரும். அப்படி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நூறு கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்த இந்த வேப்ப புண்ணாக்கையும் கடலை புண்ணாக்கையும் செடியை சுற்றி தூவி விட்டு நல்லா தூவி விட்டு அதில் லேசாக மண்ணை போட்டு மூடிடணும். அதாவது அது வெளியே வராத அளவுக்கு மண்ணை போட்டு மூடி இப்போ நம்ம ட்ரிப் இரிகேஷன்னா இல்லைனா ஓஸ் இரிகேஷன்னா நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி இப்படி கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வைக்கணும்னு பார்க்கும்போது இப்போ அது வந்து இளஞ்செடியாக தான் இருக்கும் நாற்று நட்டது. அதுக்கு வந்து நம்ம திருப்பி ஒரு மாதம் கழித்து வச்சுக்கலாம். அதில் இருந்து இதே மாதிரி நம்ம வந்து ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து செய்யணும். இந்த ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் செடியில் வந்து ஒரு அஞ்சாறு மொட்டுகள் வந்து நம்ம பறிக்கக்கூடிய தரத்துக்கு செடி வந்துடும். சரியாக பார்க்கணுன்னா ஒரு முக்காடியிலேருந்து ஒரு அடிக்குள்ளே செடி வந்து கொஞ்சம் கொப்புகள் அடிச்சிருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வைக்கணும். இப்போ நம்ம சொன்ன அளவுலேயே பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை சுற்றி தூவி விட்டு மண்ணை போட்டு மூடிக்கிட்டு இருந்தோம்னா தாவரம் வந்து நல்லா கரு கருண்டு பச்சை பச்சைன்னு வளர்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். எதனாலனா இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மண்ணில் நுண்ணுயிரிகளை அதிகப்படுத்துது. அதேமாதிரி அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து தாவரத்துக்கு நுண்ணூ நுண்ணூட்ட சத்து குறைபாடை ஏற்படாமல் பார்த்துக்கும். அதேமாதிரி இந்த கடலை புண்ணாக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்றோம். இது உதாரணத்துக்கு வந்து நம்ம இந்த மல்லிகை செடியை எடுத்துக்கலாம். இப்போ எந்த வயசில் இருக்கக்கூடிய மல்லிகை செடியாக வேணா இருக்கட்டும், அதுக்கு எந்த உரம் வச்சுருந்தாலும் வைக்கலனாலும் பரவாயில்ல. இப்போ இந்த கடலை புண்ணாக்கு தண்ணி வந்து ஒரு இருபது கிராம் கடலை புண்ணாக்கு வந்து நம்ம ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற போட்டு நைட்டு வச்சுட்டு அதை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் அந்த செடிக்கு, அந்த மல்லிகை செடிக்கு தண்ணி கூட கலந்து நம்ம ஊற்றினோம் அப்படின்னா அது பூத்துக்கிட்டு இருந்ததுனாலும் அப்படி இல்லைன்னா பூக்காமல் இருந்ததுனாலோ சரியாக ஒரு மூணு நாள் கழித்து நம்ம இந்த அரும்பு எடுக்கக்கூடிய மொழிகள்லாம் பார்த்தோம்னா அந்த அரும்புகள் வெளியே வரதை நம்ம கண் கூட பார்க்க முடியும். எதனாலனா அதில் இருக்க நைட்ரஜன் வந்து தாவரத்தை டேரெக்டாக ஸ்டிமுலேட் பண்ணி விடுது வளர்ச்சியை நோக்கி. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா மொட்டுகள் அதிகமாக எடுக்கும். பொதுவாக ஒரு மல்லிகை செடியில் வந்து ஈல்டு நல்லா எடுக்கணும் அப்படின்னா அது எப்போதும் தழுத்துக்கிட்டே இருக்கணும். எப்போதும் என்ன நடக்கும்னா இந்த மல்லிகை செடியில் வந்து அதிகமான மொட்டுகள் எடுத்து பூக்கள் எல்லாம் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் திருப்பி தளிர்க்கும். நம்ம வந்து ஆனால் செடியை எந்த ஸ்டேஜில் வச்சுக்கணும்னா, ஒரு செடி வந்து பூக்குது அப்படின்னா அது பூத்துக்கிட்டு இருக்கும்போதே அதுக்கான நெக்ஸ்ட்டு ஷிஃப்ட்டு, அதாவது அடுத்த பக்குவ பூக்கு அது வந்து தழுக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செடியில் வந்து அதிகமான மொட்டுகள் இருக்குது. இதே சமயத்தில் இந்த செடிக்கு மேலே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய கொப்புகளில் வந்து ஒரு சில கொப்புகளில் பூக்கள் வந்து நம்ம பறிச்சிட்டோம் ஆல்ரெடி. இது வந்து இப்போ ஸ்டார்டிங் ஆன மாதிரி தெரியுது பார்க்க. ஆனால் என்னென்னா, சுற்றி இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு எடுத்த மொட்டுகளெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது வந்து அடுத்து எடுத்துருக்க மொட்டு. ஆனால் இந்த அடுத்து எடுத்துருக்கக்கூடிய மொட்டுகள் வந்து நிறைய இன்னும் பறிக்காமல் இருக்குது. இதே சமயத்தில் என்ன நடக்குதுன்னா, புதுசாகவும் நிறைய தளிர்கள் எடுத்து அதுலேயே மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து பிளான்ட்டில் அந்த மல்லிகை செடியை பொறுத்தவரை ஈல்டு தொடர்ந்து எடுக்கணும் அப்படின்னா அதில் வந்து கொப்புகள் தொடர்ந்து தழுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போது கட்டிங் பண்ணி, அதாவது செடியை தொடர்ந்து கவாத் பண்ணி மகசூல் எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இன்றைக்கி வந்து செடியை வெட்டுறாங்க, கவாத் பண் முழுசாக கவாத் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் இன்றைக்கி வெட்டினதுலேருந்து சரியாக ஒரு மாதம் ஆகும் திருப்பி பூக்களை வந்து பறிக்கிறதுக்கு. வெட்டினதுலேருந்து ஒரு அஞ்சாவது தான் அரும்புகள் வெளியே வர ஆரம்பிக்கும். அஞ்சாவது நாள் அரும்புகள் வெளியே வர ஆரம்பித்து பதினஞ்சாவது நாள் இல்லைனா இருபதாவது நாள் ஆகும் மொட்டுகளெல்லாம் ஒவ்வொன்றா வெளியே வர்றதுக்கு. சரியாக மொதல் பூ பறிக்கிறது வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் ஆயிரும். இப்படி ஆகும்போது அந்த முப்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சாவது நாள் அப்படிங்கிற கேட்டகரி வர கொஞ்சம் கொஞ்சமாக பூக்கள் ஐம்பது நூறு அப்படிங்கிற அளவில் கூடி அதோட எவ்வளோ பீக் முடியுமோ அந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்கும். திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக எந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிச்சோ அதிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் படிப்படியாக. அப்படி குறைஞ்சி திருப்பி தழுத்து பூக்கிறதுக்கு அந்த ஒரு மாதம் ஆகாது. எதனாலனா வெட்டி விட்டால் தான் அவ்வளோ நடக்கும். இதுவே வெட்டி விடலை அப்படின்னா அந்த பூக்கள் வந்து ஓஞ்சதுக்கப்புறம் திருப்பி பூக்கிறதுக்கு சரியாக ரெண்டு வாரம் தான் ஆகும். அந்த கொப்புகளெல்லாம் தழுத்து மொட்டை எடுத்து பூக்கிறது. இதை நம்ம வெட்டி விடும்போது என்ன ஆகும்னா கொப்புகள் வந்து உடனே வெளியே வராது. அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக அப்படி நின்றும், வளர்ச்சி நின்று திருப்பி எல்லா இடமும் ஒன்று போல் மொட்டுகள் எடுக்கும். இதுவே நம்ம வந்து வெட்டி விடாமல் வச்சுருந்தோம்னா எல்லா இடமும் ஒன்று போல் தழுக்காது. எதனாலன்னா இப்போ ஒரு கொப்பில் பூ வந்து நம்ம பறித்து முடிக்கிறோம் அப்படின்னா அந்த கொப்புக்கு ஃபஸ்ட்டு வந்து ப்ரியாரிட்டி இருக்கும் அரும்புகள் எடுக்கிறதுல. இதுவே மொட்டு வந்து லாஸ்ட்டாக முடிகிறதுக்கு ப்ரியாரிட்டி வந்து லாஸ்ட்டாக இருக்கும். ஸோ எங்கே மொட்டு ஃபஸ்ட்டு முடியுதோ அங்கே தான் மொட்டுகள், அதாவது அரும்புகள் ஃபஸ்ட்டு எடுக்க ஆரம்பிக்கும். எங்கே மொட்டுகள் வந்து நம்ம லாஸ்ட்டாக பறித்து முடிக்கிறோமோ அங்கே தான் லாஸ்ட்டாக அரும்புகள் எடுக்கும். இதுக்கான வேரியேஷனும் கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து பதினஞ்சு நாள் வரும். எப்படி அப்படின்னா நீங்கள் பார்க்குற செடியை வச்சு சொல்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கி தான் இதில் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குன்னா இன்றைக்கி ஒரு பத்து பூ பூக்குது, நாளைக்கு ஒரு இருபது பூ பூக்குது அப்படின்னா தொடர்ந்து பத்து பத்தாக கூட்டிகிட்டு போகும்போது பத்தாவது நாளில் இந்த செடியில் நூறு பூ இருக்கும். அந்த பத்தாவது நாள்லேருந்து பதினஞ்சாவது நாள் வரை பத்து பத்தாக கூடி நூற்றம்பது பூ இந்த பதினஞ்சாவது நாள் வரும். அப்படி சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்படி பதினஞ்சாவது நாள் வர்றது தான் உச்சமாக இருக்கும். அந்த நம்ம செடியிலேயே அதிகபட்சமாக பறிக்கக்கூடிய பூ வந்து அந்த பதினஞ்சாவது நாள் தான் வரும். அதிலேருந்து திருப்பி படிப்படியாக பத்து பத்தாக குறையும்.
அப்படி குறைஞ்சி திருப்பி ஜீரோ ஜீரோவுக்கு போகாது, ஒரு ஒன்று ரெண்டு பூ அப்படிங்கிற அளவில் பறிச்சிட்ருக்கோம். இப்போ அப்படி போனதுக்கப்புறம் திருப்பி தழுத்து பூக்கிறதுக்கு வந்து அந்த எங்கேருந்து அந்த பதினஞ்சாவது நாள் பீக் வந்ததுலேருந்து மொட்டுக்கள் எங்கெங்கே லைனாக முடிஞ்சிருக்கோ கடைசியாக நம்ம முடிஞ்ச கொப்பில் கடைசியாக தழுக்கும். ஃபஸ்ட்டு அந்த பதினஞ்சாவது நாள் முடிஞ்ச கொப்பில் இந்த முப்பதாவது நாள் திருப்பி ஒவ்வொரு மொட்டு பறிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் கணக்கு. ஸோ நம்ம வந்து கண்டென்ட் வருவோம். நான் என்ன சொல்லிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு வந்து நாற்று நட்டவங்களுக்கு மூணு மாதம் வர வைக்கிற பற்றி சொல்லியிருந்தோம். அந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து பதினஞ்சு நாள் இடைவேளையில் தொடர்ந்து வைக்க சொல்லியிருந்தோம். இப்படி பண்ணதுக்கப்புறம் ஆறு மாதம் செடி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நூற்றம்பது கிராம் அப்படிங்கிற அளவில் பதினஞ்சு நாள் இடைவெளி விட்டு நம்ம தொடர்ந்து இந்த வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கலவையை வச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரை நம்ம அதே ரிப்பீட்டடாக பண்ணணும். ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் அந்த நூற்றம்பது கிராம் அப்படிங்கிறத இரநூறுலேருந்து கால் கிலோ வரை நம்ம ஒரு செடி கொடுக்கலாம். இப்போ இந்த செடிகள்லாம் நம்ம அவ்வளோ அளவு கொடுத்தா நல்லா வளரும். நம்ம வந்து அதிகமாக கொடுக்காம கம்மியான அளவுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நம்ம நூறு கிராம் அப்படிங்கிற அளவில் தான் நம்மளும் கொடுக்குறோம். அப்போ சின்ன செடியாக இருக்கும் போதெல்லாம் நம்ம ஐம்பது கிராம் அப்படிங்கிற அளவில் தான் கொடுத்துருந்தோம். ஆனால் அதுக்கே வளர்ச்சி வந்து நல்லா ஊக்கமாக இருந்துச்சு. நீங்கள் அதிகமாக கொடுத்தீங்கன்னாலும் இன்னும் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அது வந்து நாம் இன்னொரு வீடியோவில் கவர் பண்ணி போடுறோம். அதேமாதிரி அதிகமாக கொடுக்குறம்போது என்னென்னா, வேறு வந் எந்த ஒரு இந்த ஹியூமிக் மாதிரி ஆர்கானிக் வந்து சப்ஸ்டன்ஸ் வந்து யூஸ் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. எதனால் அப்படின்னா, நீங்கள் கம்மியாக கொடுக்கும்போது யூஸ் பண்ண தேவையில்ல. இதுவே அதிகமாக கொடுக்குறீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ஹியூமிக் வந்து கொடுக்கலாம். அதனால இது கொடுக்கும்போது இந்த ஹியூமிக் ஆசிட் கொடுக்கும்போது வந்து வளர்ச்சி ரொம்ப வேகமாக வளரும், தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும். அப்படி ஆகும்போது மண்ணில் இருக்கிற நியூட்ரியன்ஸை வேகமாக பிளான்ட் வந்து அப்சர்வ் பண்ணிகிட்ருக்கும். அப்படி வேகமாக அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சாயிலில் ரீஜென்ரேஷன் ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும். அதாவது ரீஜென்ரேஷன் ஸ்பீடு வந்து எப்படின்னா, இப்போது மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா வகையான நியூட்ரியன்ஸையும் தாவரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்ருக்கும். அதை நம்ம அதிகமாக தாவரத்தை இழுக்க வைக்கும்போது மண்ணில் வந்து நியூட்ரியன்ஸோட அளவு குறையும், பர்சன்டேஜ் குறையும். அது குறையிறது வந்து இந்த வேர்கள் படர்ந்துருக்கக்கூடிய இடத்துல குறைஞ்சிது அப்படின்னா தாவரத்துக்கு நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி ஏற்படும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா தாவரத்தில் வந்து வளர்ச்சி குன்றும். ஸோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து ஒன் டைம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவைங்கிற அளவில் கொடுத்தா பெரிய லெவலில் மாற்றங்கள் ஏற்படாது, தாவரம் வந்து நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணோம்னா ஹியூமிக் அப்படின்னு சொல்கிறோம். அதேமாதிரி ஒரு வருஷத்துலேருந்து இருக்கக்கூடிய மளிகை செடிகளுக்கு வந்து நம்ம எவ்வளோ அளவில் வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கலவையை யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதேமாதிரி தொடர்ந்து அதே அளவில் நம்ம அதோட வயசுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது எத்தனை வயசு இருந்தனாலும் இதே அளவில் நம்ம வச்சோம்னாலே போதும். ஆனால் என்னென்னா, நம்ம வந்து இப்போ செடியை சுற்றி தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம செடியை சுற்றி தூவி விட்டு மண் போட்டு மூட சொன்னோம். இதுவே ஒரு ஒரு வருஷம் செடியெல்லாம் ஆயிடுச்சுன்னா இப்போ நமக்கு வந்து இது பாத்தியில் தான் இருக்குது. ஆனால் இது வந்து இன்னும் மாற்றணும். இப்போ இதுக்கு வந்து செகண்ட் டைம் உரம் வைக்கும்போது என்ன பண்ணணும்னா, ரெண்டு மல்லிகை செடிக்கு நடுவில் தோண்டி உரம் வச்சு இப்போ அஞ்சுக்கு அஞ்சு அடியில் இருக்குன்னா சரியாக அந்த ரெண்டரை அடி அப்படிங்கிற அளவில் ஒரு ஒரு அடிக்கு சுற்றி குழி தோண்டி அதில் உரம் வச்சு அதில் நம்ம தண்ணி விட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய வேர்களே இந்த செடியை வளர வைக்கிறதுக்கு போதுமான அளவு இருக்கும். நம்ம மூட்டுக்கிட்ட, அதாவது தண்டை சுற்றி அரை அடிக்கோ ஒரு அடிக்கோ பள்ளம் முடிச்சு ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி உரம் வைக்கிற இடத்த மாற்றுற பட்சத்தில் நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கை அந்த குழியில் தான் வைக்கணுமே தவிர மூட்டுக்கிட்ட போடுறது வேஸ்ட்டு. எதனாலனா செடி வந்து மேலே எவ்வளோ உயரம் வளருதோ அதுக்கேற்ற அளவு கீழே வந்து வேரும் வளரும். அப்படி வளர்ந்துட்டு இருக்கும்போது நம்ம தள்ளி போய் உரத்தை எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேர்களை கிட்ட உரம் வச்சு எடுக்க வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் தள்ளி தண்ணி விட்டு அந்த இடத்துல உரத்தை வச்சு செடி எடுக்க வைக்கணும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அதே மாதிரி நம்ம வந்து நாற்று நட்டுறவங்களுக்கு தான் சொல்லியிருந்தோம். இதுவே கன்னாக வாங்கி, அதாவது தொட்டியில் வந்து ஒரு ஆறு மாத கன்று அந்த மாதிரி வச்சுருக்கவங்க வாங்கி நடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம சொன்ன மாதிரி அந்த செடி கரிஞ்சு தழுக்கிற மாதிரி அப்படி எதுவுமே அவங்களுக்கு ஆகாது. எதனாலனா தாய் மண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த தொட்டியில் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய வேர்கள் வந்து களையாத அளவுக்கு நடுறோம் அப்படின்னா அந்த செடி வந்து காயாது. அப்படி காயாமல் இருக்கும்போது அந்த செடி வந்து நான் நட்டு நாலஞ்சு நாள்லேயே துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி துளிர் எடுத்த உடனே, அதாவது நம்ம கன்று வாங்கி நட்டு நாலஞ்சு நாளில் துளிர் எடுத்துரும். அந்த அஞ்சாவது நாள்லேயே நம்ம வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கலவையை நம்ம சொன்ன அந்த நூறு கிராம் அளவுலேயே நம்ம செடியை சுற்றி தூவி விட்டு மண்ணு போட்டு மூடிடலாம். அதேமாதிரி இதே வந்து நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு தொடர்ந்து பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே அந்த நாற்றுன்றவங்களுக்கு சொன்னது தான் மூணு மாதத்துக்கு அப்புறம் பதினஞ்சு நாள் இடைவெளியில் தொடர்ந்து போடணும். அதுக்கப்புறம் திருப்பி ஆறு மாதத்துலேருந்து நூற்றம்பது கிராம் அப்படிங்கிற அளவில் பதினஞ்சு நாள் இடைவெளியில் தொடர்ந்து போடணும். இப்படி தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தோம்னா கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நாற்று நடுறவங்களுக்கும் கன்று நடுறவங்களுக்கும் சேமாக தான் வரும். இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும்னா நாளடைவில் செடியோட அந்த பச்சை தன்மைங்கிறது ரொம்பவே அருமையாக இருக்கும். அதேமாதிரி தண்டும் நல்லா ஊக்கமாக வரும். எப்போதுமே தண்டு வளர்ச்சி வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் தூண்டுறது செடிக்கு நல்லது கிடையாது. அதனாலலாம் வயசுக்கு ஏற்ற வளர்ச்சி தான் இருக்கணும். இப்போது நம்ம நாற்று நட்டதுலேருந்து இல்லை நாற்றோ செடியோ நட்டதுலேருந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து அந்த மாதிரி தண்டு வளர்ச்சிக்கான உரத்தை எதையாவது கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து தண்டை வேகமாக ஊக்கமாக்கிரும். ஆனால் அந்த தாவரத்துக்கு வந்து போதுமான அந்த ஏஜ் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதில் வரக்கூடிய ஈல்டை வந்து முழுசாக ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான அந்த ஒரு பேசிக்கான டிசீஸ் ரெசிஸ்டண்ட் கூட செ செடிக்கு வந்து இருக்காது. அப்படி ஆச்சுன்னா அந்த நம்ம சாதாரணமாக மொட்டு விழுறக்கூடிய புழுகளையே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அதிகப்படியான மருந்துகளை ஸ்ப்ரே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு வந்து என்னென்னா அதிகமான வளர்ச்சியை கொண்டு வந்து அதிகமாக செலவு பண்ணுறதுக்கும் அது சாதாரணமாக வளர்ந்து சாதாரண ஈல்டு வர்றதுக்கும் சேம் ஆயிரும்.
ஏன்னா இந்த நார்மலான ஈல்டு வரும்போது வந்து நம்ம அதிகமான செலவுகள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இந்த வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு வந்து நம்ம தொடர்ந்து எந்த ஒரு தாவரத்துக்கு யூஸ் பண்ணாலும் அது வந்து ரொம்பவே பசுமையாக வளரும். அப்படி பசுமையாக வளர்ந்துச்சுன்னா அதில் வரக்கூடிய ஈல்டும் ரொம்பவே தரமாகவும், அதே மாதிரி ஓவரால் ஈல்டுங்கிற அளவுலேயும் கொஞ்சம் கூட இருக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு அரை ஏக்கர் மல்லிகை செடி வச்சுருக்கவங்களுக்கு இந்த வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கலவை வந்து யூஸ் பண்ணாதவங்களுக்கு ஒரு நாளைக்கு அதிகபட்சமான பூக்கள் வந்து ஒரு பத்து கிலோ வந்திருக்கு அப்படின்னா, இதை வந்து நம்ம ஒரு மாதம் இந்த கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு கலவையை வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ஒரு ஈல்டில் வந்து ஒரு போகம், அந்த ஒரு போகத்தில் வந்து அதிகபட்சமான ஈல்டில் குறைஞ்சது ஒரு கிலோ கூடி ஓவரால் ஈல்டில் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கான ஈல்டில் பதினோரு கிலோ அப்படிங்கிற அளவில் வரதுக்கான சான்சஸ் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆக இருக்குது. அதனாலலாம் நம்ம இதை கொடுத்த உடனே தாவரத்தில் வந்து அதோட பச்சை நிறம் நல்லா டார்க் ஆகிறத வந்து நம்ம கண் கூட பார்க்க முடியும். அப்படி ஆச்சுனாலே அதிகமான கொப்புகள் அடிக்கும். எங்கெங்கெல்லாம் கொப்புகள் அடிக்கக்கூடிய இடங்கள் இருக்கோ அந்த எல்லா இடத்துலையுமே கொப்புகள் அடிக்கும். அப்படி அடித்ததுனாலே ஓவரால் ஈல்டுங்கிற அளவில் எண்ணிக்கையும் கூடிரும், அளவுலேயும் கூடிரும். அப்படி கூடிச்சுன்னா நமக்கு மகசூல் வந்து ரொம்பவே நல்லா கிடைக்கும். அதேமாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்னென்ன கண்டென்ட்டை பற்றி பேசணுங்கிறதையும் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மாடி தோட்டத்துலேயோ இல்லைனா வீட்டு தோட்டமோ, அப்படி இல்லை அப்படின்னா தோட்டங்களில் மல்லி செடி யாராவது பயிர் செஞ்சுருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.